ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாத்திரத்தில் பாதி அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அது மேலே ஒரு பவுல், ஈரம் இல்லாத பவுல் ஒன்று வச்சுக்கோங்க. அந்த தண்ணியும் அந்த மேலே வைக்கிற பவுலும் டச் ஆகக்கூடாதுங்க. அதே மாதிரி பாத்திரத்துலேருந்து ஆவி, தண்ணியோட ஆவி வெளியில் போகக்கூடாது. ஃபுல்லாக கவராகி இருக்கணும் அந்த பவுலு. அதில் டார்க் சாக்லேட் இரநூறு கிராம், அன்சால்டட் பட்டர் நூற்றி பத்து கிராம் எடுத்துக்கோங்க. டார்க் சாக்லேட்டை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிங்கன்னா தான் அது சீக்கிரமாக மெல்ட் ஆகும். அதை ஒரு ஃபோக்கோ விஸ்கோ வச்சு இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரமாக அது மெல்ட் ஆகிடுங்க. எப்போவுமே பேக்கரி விஷயத்துக்கு, பேக்கிங்க்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பட்டர் ஆகட்டும், எக் ஆகட்டும், விப்பிங் க்ரீம் ஆகட்டும், எல்லாமே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து டைரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ரூம் டெம்ப்ரேச்சர் வந்ததுக்கு அப்புறம் தான் பட்டரை யூஸ் பண்ணணும். அது தொட்டு பார்த்தோம்னா வழவழப்பாக இருக்கும் பாருங்கள், அந்த ஸ்டேஜு. அதே மாதிரி முட்டையும் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வெளில வச்சுருங்க, அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம சாக்லேட் மெல்ட் ஆகிட்டு அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஒரு ஈரம் இல்லாத மிக்சிங் பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இதில் நாட்டு சர்க்கரை பொடி பண்ணி வச்சது எழுபத்தஞ்சி கிராம், ஜீனி நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன், பொடி பண்ணாமலும் சேர்த்துக்கலாம், அது எழுபத்தஞ்சி கிராம். இதை பீட்ரில் ஃபஸ்ட்டு ஸ்பீடில் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்பீடில் இருந்தாலே போதும். இதை நீங்கள் விஸ்கு வச்சும் செய்யலாம். விஸ்கு வச்சு செஞ்சால் ரொம்ப நேரம் ஆகும். அதனால தான் நான் பீட்ரு யூஸ் பண்ணுறேன். பேக்கிங் மெட்டீரியல் இதை மாதிரி எலக்ட்ரிக் மெட்டீரியல்லாம் இல்லாமலே நம்ம ஒரு ப்ரௌனி வீடியோ போட்டிருக்கோம், வீட்டில் உள்ள எக்யூப்மெண்ட் வச்சு. அதை பாருங்கள், உங்களுக்கு டைம் இருந்தால் தேவைப்பட்டால் பாருங்கள். இப்போ நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிட்டோங்க. இந்த ஸ்டேஜில் இருக்கணும். இப்படி எடுத்து பார்த்தோம்னா இப்படி தண்ணி மாதிரி சொட்டணுங்க. இதுதான் உள்ளே இருக்கக்கூடிய சர்க்கரை ஜீனிலாம் கரைஞ்சிடுச்சான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க டார்க் சாக்லேட்டும் பட்டரும் மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா கலந்துக்கோங்க. நீங்கள் கலக்கக்குள்ளே கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி ஆகும், பயப்பட வேண்டாம். எனக்கு எதுவுமே தெரியாது, நான் ஏதாவது செய்யணும், நாலு காசு சம்பாதிக்கணும், வீட்டில் இருந்தே நான் சம்பாதிக்கணும், என்னால் வெளியிலலாம் போக முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஹோம் பேக்கிங் ஒரு சூப்பரான சாய்ஸுங்க. குறைந்த முதலீட்டில் நிறைய லாபம் தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ்னால் அது ஹோம் பேக்கிங் தான். நிறைய பெண்கள் சம்பாதிச்சே ஆகணுங்கிற சூழ்நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இது பெஸ்ட்டு சாய்ஸுங்க. கண்ணை மூடிட்டு நீங்கள் செய்யலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவு Vennila Essence சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்பேச்சுலாவிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு ஜல்லடை வச்சு அதில் மைதா தொண்ணூறு கிராம், கொக்கோ பவுட்ரு முப்பது கிராம் இதை ஜலிச்சு அதில் கலந்துருங்க. உங்களுக்கு எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்லைங்க, இல்லை ஹோம் பேக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் ஓகே, குக்கிங் தெரியும்ல, அதை வச்சு நம்ம சம்பாதிக்க முடியுங்க. நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு சமைக்கிறோம், அதோடு சேர்த்து ஒரு நாலு பேருக்கு செஞ்சு கொடுத்தோம்னா நமக்கு காசு வரும். அதுக்கான நிறைய ஃபெசிலிட்டி இப்போல்லாம் வந்துடுச்சுங்க. நீங்கள் வெளியில் போயெலாம் விற்கணுன்னு கூட கிடையாது. ஸ்விக்கி, சொமேட்டோ இதை மாதிரி நிறைய ஆப் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய குக்கர் குக்கர் அப்புறம் வந்து குட் ஃபுட் இதை மாதிரி நிறைய ஆப்ஸும் இருக்குங்க. அவங்கள்ட்டையும் நீங்கள் சமைச்சு கொடுக்கலாம். வீடு தேடி வந்து வாங்கிட்டு போவாங்க உங்கள் சாப்பாட்டை. இதை மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அந்த மாதிரி விஷயங்கள் வேணும்னாலும் நீங்கள் கேளுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அதுக்கான பதிலை சொல்கிறேன். இப்போ நம்ம எடுத்துக்கிட்டதை நல்லா ஜலிச்சு அதோட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பணம் தான் இன்றைக்கி முக்கியங்க. நம்ம தன்மானத்தோடு நம்ம கையில் நாலு காசு வந்து அதை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு நமக்கு எல்லாம் செஞ்சுக்கிட்டோம்னா அதில் வரக்கூடிய சந்தோஷம் ரொம்ப பெருசுங்க. அதை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். நம்மளால் எதுவும் முடியாதுன்னு எதுவுமே கிடையாதுங்க. நம்மளால் எல்லாமே முடியும். வீட்டில் இருந்தே நம்மளால் சாதிக்க முடியும். நமக்கு அதுக்கு நம்பிக்கை வேணுங்க. இதுக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை அப்படின்லாம் நினைக்காதீங்க. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த அளவுக்கு வரணும். இதை இப்போ நம்ம பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்க ட்ரேயில் ஊற்றிடலாங்க. நான் வச்சு ஒன் கேஜி டின் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்மளோட பேட்டரை ஊற்றிடலாம். நம்பிக்கையோடு எதையும் செஞ்சோம்னா அதில் நிச்சயமாக சாதிக்க முடியும். உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதை நம்ம ஒரு டூத் பிக்கோ இல்லை கம்பியோ வச்சு இதை மாதிரி லைன் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் உள்ளே ஏதாவது ஏர் பபுள்ஸ் இருந்தால் அது வெளியில் வந்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு வாட்டி டேப் பண்ணியும் எடுத்துக்கலாங்க. இதை பத்து நிமிஷம் நூற்றி எழுபத்தஞ்சி டிகிரி ப்ரீஹீட் பண்ண அவனில் தான் இப்போ நான் வைக்க போகிறேன். நீங்கள் இந்த பேட்டரிலாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே அவனை ப்ரீஹீட் பண்ணிடணும். பத்து நிமிஷம் நூற்றி எழுபத்தஞ்சி டிகிரிக்கு ப்ரீஹீட் பண்ணிவிடுங்க. இப்போ டேப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அவன் ரெடியாக இருக்குங்க. இதில் முப்பது நிமிஷம் நூற்றி எழுபத்தஞ்சி டிகிரிக்கு நம்ம பேக் பேக் பண்ணி எடுத்துக்கலாம்.
முப்பது நிமிஷம் நூற்றி எழுபத்தஞ்சி டிகிரி வச்சா போதும். அதில் நம்மளோட ப்ரௌனி சூப்பராக ரெடியாகி வந்துடுங்க. இதுக்கான டைமிங் இவ்வளோ தான். ஒரு சில அவனை பொறுத்து டைமிங் மாற சான்சஸ் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. டாப் அண்ட் பாட்டம் மோல் லாடு ஆனில் இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ப்ரௌனி ரெடி ஆகிட்டான்னு பார்க்கலாம். ஒரு கம்பியோ டூத்பிக்கோ வச்சு இதை மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா அதில் ஒட்டாமல் வரணும். அதுதான் அது வெந்துட்டுங்கிறதுக்கான ஒரு கரெக்டான பதம். இப்போ நம்மளோட அவன் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிட்டுங்க. இப்போ நம்ம ப்ரௌனியை எடுத்துடலாம். அதே மாதிரி ப்ரௌனியை எடுத்து ஃபுல்லாக ஆற விட்டுடணும். அது ஃபுல்லாக ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம அதை டீமோல்ட் பண்ணணும். அதே மாதிரி பீஸ் போடணுங்க, இல்லைனா உடஞ்சிரும். மேலே இருக்க ரிங்கிள் டாப் உடைய சான்சஸ் இருக்குது. பாருங்கள், நம்மளோட ப்ரௌனி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு. மேலே இருக்க அந்த ரிங்கிள் டாப்லாம் பாருங்கள், அழகாக பல பலன்னு ஷைனிங்காக வந்திருக்கா. ஆமாங்க, இப்படி தான் இருக்கணும் ப்ரௌனி. இது கரெக்டாக வந்திருக்கு. இது ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம டீமோல்ட் பண்ணி பீசஸ் போட்டு எடுக்கணுங்க. இதை மாதிரி நீங்கள் ப்ரௌனிஸ் ரெடி பண்ணி சேல் பண்ணலாம். நம்ம யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் பாண்டிச்சேரி அவங்க அவங்க வந்து டூ வீலர்லேயே எடுத்துகிட்டு போய் பீச் சைடு அவங்க சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்பிக்கை தாங்க. நம்மளை சுற்றி ஆயிரம் வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. அதை நம்ம தான் பயன்படுத்திக்காமல் இருக்கோம். அந்த வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்திக்கணும். அதாவது மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி தான் நீங்கள் செய்யணும், என்னால் இது முடியும் அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பணுங்க. நம்பி அதில் இறங்குனீங்கன்னா சக்ஸஸ் உங்களுக்கு தான். நம்பிக்கை தான் நம்மளோட பலமே. யானையின் பலம் தும்பிக்கையில், மனிதனின் பலம் நம்பிக்கையிலங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த விஷயமும் நம்ம நம்பிக்கையோடு செய்யக்குள்ள அதில் ஃபெயிலியர் ஆக சான்ஸே கிடையாது. நம்மளோட ப்ரௌனியை பாருங்கள், இவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டுன்னு செம்மையாக இருக்குங்க. இதை சாப்பிட்டு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. மைதாவுக்கு பதில் நீங்கள் வீட் ஃப்ளார் இல்லைனா ராகி இதெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட ப்ரௌனி எவ்வளோ ஃபஜ்ஜியாக இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தெரியும் உங்களுக்கு. அவ்வளோ ஒரு மாய்ஸ்சராக சூப்பராக டேஸ்ட்டு பக்காவாக இருக்குங்க. மற்றவங்க கொடுக்குற ப்ரௌனிக்கும் நம்ம கொடுக்குற ப்ரௌனிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதை சாப்பிட்டு பார்த்தா தான், அதாவது சில விஷயங்கள் சொன்னால் புரியாதுங்க. அதை வந்து நம்ம உணர்வுபூர்வமாக உணர்ந்தால் மட்டும்தான் தெரியும். ஆமாம், அதை மாதிரி தான் இதுவும் செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்னா டிலே பண்ணாமல் ஆரம்பிங்க. ஓகே, thanks for வாட்சிங்.